எங்க பிறந்து எங்க வளர்ந்து எங்க வரணும்னு இருக்குது பாருங்க.
நான் சொல்லுவாளுங்கல்ல, இவங்களுக்கு இவர் தானே சொர்க்கத்திலே முடிவு பண்ணி தான் வருவாங்கன்னு.
ஆமாம்மா, ஆமா ஆமா.
என்னையே எடுத்துங்க, நான்லாம் இந்த உமாவை பார்க்கும்போதெல்லாம் எனக்கு அது அப்படிலாம் ஒன்றும் உணர்மே இல்லை. திடீர்னு ஒரு நாள் தோணுச்சு, அம்மா கிட்ட சொன்னேன், உடனே கல்யாணம் தான்.
எப்படியோ ரெண்டு பிள்ளைங்களுக்குமே நல்ல வாழ்க்கை அமைஞ்சிருச்சு. இனி எனக்கு ஒரே ஒரு கவலை, இந்த பூமாரியை பற்றி மட்டும்தான். அவளுக்கு ஒரு நல்லது நடந்து அவளுக்கு ஒரு பெரிய ஆகி ஒரு நல்ல வாழ்க்கை அமைஞ்சிருச்சுன்னா அதுவே போதும். வேற எந்த இதுவும் இல்லை எனக்கு.
இவங்களோட நல்ல மனசுக்கு எல்லாம் நல்லபடியா நடக்குமா எனக்கே தோணுது பாருங்க.
ஆமாங்கண்ணே.
அப்புறம் அங்க போயிட்டு எனக்கும் கொஞ்சம் வேலையெல்லாம் இருக்குமா, அதனால நாளைக்கே நான் கிளம்பணும்.
அப்பா இருந்துட்டு போலாம்லப்பா.
உனக்கே தெரியுமா, அங்க உங்க அண்ணி வேற இப்ப மாசமா இருக்காங்க. அப்புறம் உங்க அண்ணன் வேற 10 காசு சேர்த்து வச்சிருக்க மாட்டான். அவன் என்ன பண்றான் ஏது பண்றான்னு தெரியல. பெரிய ஆஸ்பத்திரியில சேர்த்தா காசு வேணும். அவனையெல்லாம் நம்பிட்டு இருக்க முடியாது. நான் போய் ஏதோ ஒன்று பார்த்து ரெடி பண்ணாதானே அவங்களுக்கும் அப்புறம் உங்களுக்கும் ஆடி மாசம் அது இதுன்னு வரும். நிறைய சீரெல்லாம் செய்ய வேண்டியது இருக்கு. கல்யாணத்துக்கு தான் ஒரு சீரும் செய்யல.
அண்ணே, நீங்கள் எந்த நகை நட்டும் போடலன்னா வருத்தப்படாதீங்க. எதுவுமே வேண்டாண்ணே. அவங்க நல்லா வாழட்டும், அதை பார்த்து நீங்கள் செய்யறதை செய்யுங்க. இப்போதைக்கு நீங்கள் எதுவுமே செய்ய வேண்டாம்.
இல்லம்மா, நான் செய்யணுன்ற முடிவுல தாம்மா இருந்தேன். பிள்ளைக்காக நகையெல்லாம் எடுத்து தான் வச்சிருக்கேன், இல்லாமலாம் இல்லை. என் பொண்டாட்டியா அது இதுன்னு சண்டைய போட்டு இந்த மாப்பிள்ளையே வேண்டாம் வேண்டான்றாளே, அதனால மொத்த நகையும் வாங்கி உள்ள வச்சு பூட்டிட்டா. அப்புறம் சாவியை குடு சாவியை குடுன்னு கேட்டு கேட்டு எனக்கு மண்டை வெறியே வந்துருச்சு. அதனால போ, நான் ஏதோ ஒண்ணு பாத்துக்கிறேன்ட்டு வந்துட்டேன்.
விடுங்க, அதெல்லாம் அவங்க சேர்த்துருவாங்க.
உங்க அம்மா என்ன போயிட்டாங்களா? என்ன ஃபோன் பண்ணி எதுவும் கேட்டியா?
உங்களுக்கு எங்கள் அம்மா இருக்கலான்னு ஆசை ஆசையாக காலையில் எல்லாத்தையும் கட்டிக்கிட்டு வந்துச்சு. இவங்க பேசுகிற பேச்சில் எங்கள் அம்மா அப்பாடி அப்பான்னு போயிட்டாங்க. நான் ஃபோனும் பண்ணலை, ஒன்றும் பண்ணலை.
ஏன் பண்ணி பேச வேண்டியதானே?
இதுக்கு சாமி, நான் எங்கள் அம்மா கிட்ட பேசுவேன். ஏதாவது ஒன்று பேசணும்னு உங்களுக்கு கோவம் வரும். அப்புறம் எதுக்கு தேவையில்லாத பிரச்சனை? துரை,
வாங்கம்மா சாப்பிடுங்க.
நான் சாப்பிட்டேன், சாப்பிடுங்க.
வாங்க, பூரி தான் ரெண்டு எடுத்து வைக்கிற, சாப்பிடுங்க.
இருக்கட்டும் இருக்கட்டும். உன் தங்கச்சி ஃபோன் பண்ணா.
ஃபோன் பண்ணாளா? என்னம்மா அவளுக்கு நம்மள எல்லாம் எதிர்த்து கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னு சந்தோஷத்தை கொண்டாடுறதுக்கு ஃபோன் பண்ணாலாமா?
தாலி கட்டுற நேரத்தில் எனக்கு இந்த கல்யாணம் வேண்டாம், என் அம்மா ஞாபகம் வந்துருச்சுன்ட்டு ஒரே அழுகையாம்மா. அப்புறம் அவங்கள என்னம்மா என்னம்மா இப்படி சொல்கிற அப்படி இப்படின்னு சொல்லி அப்புறம் உங்கள் அப்பா ஃபோன் பண்ணார், இந்த மாதிரி புள்ள சொல்கிறா அப்படின்னு. அப்புறம் என்கிட்ட பேசுனா, அம்மா உங்களை விட்டுட்டு என்னால் கல்யாணம் பண்ண முடியலமா வைக்கலாமான்னு. அப்புறம் கல்யாணம் வரைக்கும் வந்துட்டு இத்தனை தடவை எல்லாம் மாப்பிள்ளை தட்டிக்கிட்டு போயிருச்சு. இப்போ கல்யாணம் பண்ணுற நேரத்தில் போயிட்டு பிள்ளைய தடுத்து நிறுத்தினா அதுக்கப்புறம் எப்படி கல்யாணம் ஆகும்? அதனால் நீ கல்யாணம் பண்ணிக்க, என் ஆசீர்வாதம் எப்பயும் இருக்கும் அப்படின்னு நான் சொல்லிட்டேயா.
ஓ, இப்பதான் அவளுக்கு தெரிஞ்சுதாமா? அங்க போகும்போது அவளுக்கு தெரியலையாமா?
விடுடா, என்னதான் இருந்தாலும் ஒத்த பொம்பளை புள்ள செல்லமாக வளர்த்தேன். கடைசியில் இப்படி ஆகணும் நான் என்ன கனவாக கண்டேன்? வீடு நல்லா இருந்துட்டு போறா. சபிக்கிற அளவுக்கு சபிக்கும், அப்புறம் கடமைக்குன்னு நல்லா இருக்கட்டும்னு சொல்லும். ஐயோ,
இங்க பாருங்கம்மா, நீங்க அவளை மன்னிச்சாலும் நான் மன்னிக்க மாட்டேம்மா. இனிமே அவன் எனக்கு தங்கச்சியும் இல்ல, நான் அவளுக்கு அண்ணனும் கிடையாது.
ஏன்டா அப்படி பேசுற?
இல்லம்மா, முடிஞ்சு போச்சுமா, எல்லாம் முடிஞ்சு போச்சு.
அப்படியெல்லாம் பேசாதடா, பாவம்டா. அந்த பையனும் நல்ல பையன் தான் சொல்கிறாங்க. கல்யாணத்துக்கு தான் ஒன்றும் செய்யலை, ரெண்டு பேத்தையும் வர சொல்லி விருந்தாவது வைப்போம்.
தேவையில்லாத வேலையெல்லாம் பார்க்காதீங்க. அவளுக்கெல்லாம் எதுவுமே செய்யக்கூடாதுன்னு நான் சொல்லிட்டு இருக்கேன்.
பாவம்டா, விடுடா.
என்னமோ பண்ணுங்க, ஆனா என்கிட்ட எதையும் கேட்காதீங்க, அவ்வளவுதான் நான் சொல்லுவேன்.
என்னடா இப்படி பேசுற? ஆமா, ஆம்பளைங்க கிட்ட அதை எதுன்னு சொல்லி ஏற்றி விட வேண்டியது, பின்னாடி புள்ளையும் கிளி விட்டு தொட்டிலையும் ஆட்டுற கதையா வந்து பூசி முழுக வேண்டியது.
நீங்க அவளை கூப்பிடுவீங்களோ விருந்தாக்கி போடுவீங்களோ அது எனக்கு தேவையில்லாத விஷயம். என்கிட்ட எதையும் சொல்லாதீங்க, அவ்வளவுதான்.
ஏன்டா பாவம் விடுறா.
என்ன அப்படியே பாத்துட்டு இருக்க? பூரிய போட்டுல கருக்குது எடு.
ஆமா, அங்க கத்த முடியலன்னு என்கிட்ட கத்துங்க. ஒத்த தங்கச்சி இவன் என்ன இப்படி பேசுறான்? நானும் வாயை வச்சுட்டு கம்முன்னு இருக்காம அவன்கிட்ட அதை இதுன்னு சொல்லிவிட்டேன். இப்போ அதையே பிடிச்சிக்கிட்டு இவனும் பேசுறான்.
அப்பா இந்த சோப்பு தான் காது ஓத்துவேன்ப்பா.
சரிடி தங்கம், ஓட்டுங்க ஓட்டுங்க, பாக்குறேன் அப்பா. டே சூப்பரா ஓட்டுறீங்களே.
இங்க பாத்துங்கப்பா பாத்துங்கப்பா.
பாத்துட்டு தாண்டா இருக்கேன், ஓட்டுறா ஓட்டுறா.
பியா பியா பூ பூ பூ.
என்னங்க
பாரு சின்ன பொண்ணு, நம்ம பையன் எப்படி கார் ஓட்டுறான்னு. ஏய் பாத்து போனோம் அந்த சைட்லாம்.
சரிப்பா, பாய் பாய் பூ பூ பூ.
ஐயோ, எங்க அப்பா இந்த வண்டியை வாங்கி கொடுத்தாலும் வாங்கி கொடுத்தாரு, இவனை அடக்க முடியல. காலையிலேருந்து சாப்பிட்றதும் இல்லை, ஒன்றும் இல்லை, வண்டி வண்டி வண்டி, காரு காரு காருன்னு அதுலயே ஏறிக்கிட்டு ஆடிக்கிட்டு இருக்கிறான்.
நம்ம வீட்டுல இவ்வளவு இடம்லாம் இல்லைல்ல, அதுவும் இல்லாம இந்த மாதிரி வண்டியில நம்ம வாங்கி கொடுக்கல.
ம்.
சரி, சந்தோஷமா இருந்துட்டு போறேன்.
ஏங்க, அப்புறம் முக்கியமான ஒரு விஷயம் உங்ககிட்ட சொல்லணும்.
என்னது?
எதிர்த்த வீட்டில் இருந்தாங்கல்ல தங்கம், அவங்க இன்னைக்கு எனக்கு ஃபோன் பண்ணாங்க.
எங்கம்மா, அவங்க எதுக்கு உனக்கு ஃபோன் பண்ணாங்க?
அத்தை மாமாவும் அந்த சந்தோஷ் பையனுக்கு கல்யாணம் பண்ணுற பொண்ணை நம்ம வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. அது என்ன பொண்ணு அழைப்புக்கு. அதனால் நம்ம வீட்டில் இருந்து பாத்திரம் பண்டெல்லாம் கொடுப்போம். இவங்க ஏதோ தனியாக குடிசையெல்லாம் கட்டி இது பண்ணி இருக்காங்களாமா. பாத்திரம் பண்டெல்லாம் அவங்க காசு இல்லாமல் கஷ்டப்படுவாங்க போல், எடுத்து கொடுக்கணும்னு இருந்திருப்பாங்க போல். அதுக்குள்ளே அவங்க என்கிட்ட ஃபோனை போட்டு, இந்த மாதிரி உங்கள் வீட்டில் ஆளெல்லாம் விட்டுட்டு ஆடுறாங்க, பாத்திரம் பண்டத்தெல்லாம் கொடுக்குறாங்க, உன் புருஷன் சம்பாத்தியத்தை அழிச்சிருவாங்க போல இருக்கு, அப்படி இப்படின்னு சொல்லி என்னை ஏற்றி விட்டுட்டு இருந்தாங்க.
இந்த அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் ஒரு வேலையே இல்லைல்ல. வயசாகி போச்சுன்னா கம்முன்னு இருக்க முடியல உங்களுக்கு. அவங்கள அவங்களன்னு வீட்டுக்குள்ள விட்டுட்டு எவனாவது எதையாவது ஒண்ணு தூக்கிட்டு ஓடுனா என்ன பண்றது?
இங்கே வாருங்க, முதல்ல சொல்கிறத கேளுங்க.
என்ன?
வீட்டுக்குள்ளே சண்டை போட்டுக்கணும்னு சொல்லி அந்த லேடி எனக்கு ஃபோன் போட்டு சொன்னுச்சு. நான் பிடிச்சி நல்லா வாங்குவாங்கன்னு வாங்கி விட்டேன். இனிமேல் இந்த மாதிரி எல்லாம் என்கிட்ட பேசுகிற வேலை வச்சுக்காத அப்படி இப்படின்னு.
இல்ல, அது அவங்க குடும்ப விஷயம், அவங்களே அவங்கள ஆகாதுன்றாங்க. இவங்க எதுக்கு தேவையில்லாத வேலையை பார்த்துட்டு இருக்காங்க?
இங்கே பாருங்க, என்னதான் இருந்தாலும் உங்கள் அம்மா கொஞ்சம் நல்லவங்க தான். அவங்க இந்த மாதிரி செய்யறதுல என்ன தப்பு இருக்கு? நம்ம அங்கே இருக்க பாத்திரம் பண்டத்தில் என்ன தூக்கிக்கிட்டா காலம் முழுக்க போகிறோம் வரோம், எடுத்து கொடுத்துட்டு போகிறாங்க, விடுங்க.
தேவையில்லாத வேலையை தான் பார்ப்பாங்க. ஃபோன் பண்ணி நாலு போட்டு போட்டு விடுறேன் பாரு இவங்களை.
ஷோ, கம்முன்னு இருங்கங்க.
கம்முன்னு இரு. நம்ம இல்லாத நேரத்துல இன்னொருத்தவங்களை வீட்டுக்குள்ள விட்டது ரொம்ப பெரிய தப்பு. போதாத வரைக்கும் பாத்திர மண்டத்துல எடுத்து கொடுக்குறேன்ட்டு இருக்கிறாங்க. கொஞ்சமாவது உங்களுக்கு ஏதாவது இருக்குதா இல்லையான்னு தெரியல. நான் இங்க ராத்திரியும் பகலும் கஷ்டப்பட்டு ஆபீஸ்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். இவங்க வீட்டுல உட்காந்துக்கிட்டு சும்மா இருக்க முடியாம இந்த வேலையெல்லாம் பாத்துக்கிட்டு இருக்காங்க.
உங்ககிட்ட சொன்னதே தப்பா போச்சு. போங்க அங்கிட்டு.
இதுக்கு தான் இந்த தேவையில்லாத வேலையை பாக்குறாங்கன்னே தெரியல. வயசாயிடுச்சுன்னா மூளை மழுங்கிடும் போல இருக்குது.
நானும் என்னென்னமோ பண்ணி பார்த்துட்டேன். என்னால ஏன் இது முடியல?
என்னம்மா பலத்த சிந்தனையில இருக்கீங்க, என்ன விஷயம்?
ஒரு வெங்காயமும் இல்லை.
வெங்காயம் அளவுக்கு இல்லாத ஒரு பிரச்சனையை எதுக்கு நோண்டி நோண்டி நொங்க எடுத்துட்டு இருக்கீங்க?
அட போடா, வயித்தெரிச்சல் குட்டிக்காம.
என்னம்மா?
நானும் நினச்சேன் அவங்க வாழ்றதுக்கு வழி இல்லாமல் கடைசியில் என் காலடியில் வந்து விழுவாங்க, மறுபடியும் அவங்க மொத்த பேத்தையும் உண்டு இல்லாமல் ஆக்கி போடலாம் அப்படின்னு சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருந்தேன். கடைசியில் பார்த்தா அந்த குடும்பம் நல்லா வாழ்ந்துருவாங்க போலையேடா.
யாரு அந்த மாட்டுக்காரன் சந்தோஷா?
ஆமாண்டா, அவங்களுக்கு மட்டும் எல்லாம் நல்லதும் நடக்குதேடா.
ஏம்மா அவன்லாம் ஒரு ஆளு, அவனுக்கு அப்படி என்ன நல்லது நடந்துருச்சுன்னு நீ அடிச்சிட்டு கிடக்குற? நம்மள மாதிரி என்ன வீடு வாசனை ஏதாவது ஒண்ணு இருக்கா? இப்ப நினைச்சாலும் அந்த சாமிக்கு சண்டையை மூட்டி விட்டோன்னு வச்சுக்க, இவனை உடனே அடிச்சு துரத்திடுவான்.
ஆமாண்டா, முதல்ல மாமன் மச்சனுங்களுக்குள்ள எதையோ சண்டையை மூட்டி விட்டுவிட்டு அவனை அடிச்சு அவன் வெளியே துரத்தணும். இவன் 5க்கும் 10க்கும் பிச்சை எடுக்கணும்டா. அப்புறமேட்டுக்கு போனா புதுன்னு நான் வீட்டுக்குள்ள இடம் கொடுக்குறேன்னு சொல்லணும். அப்புறம் அவங்க வீட்டுக்கு வரணும். அப்புறம் என்னை கன்னத்துல அரைஞ்சாலே அவ கைய முறிச்சு நான் அடுப்புக்குள்ள சொருவணும்.
சொருவலாமா சொருவலாமா, நீ கவலையே படாதம்மா.
இல்லைன்னா என் பேரு தங்கம் இல்லடா.
வேற என்ன பாத்திரம்?
அந்த பவுனி இருக்கு பாருங்க. உங்க கை கிட்ட இருக்கு பாத்தீங்களா?
இதுவா?
அதான், அதை எடுத்து கொடுங்க. அந்த பக்கத்துல இருக்க அந்த ரெண்டு குண்டானையும் சேர்த்து எடுத்து கொடுத்துருங்க.
இந்தா புடி.
அதையும் எடுத்து கொடுத்துருங்க. பார்த்து பார்த்து பார்த்து.
ஆ புடிச்சுக்கோ.
ம் சரிங்க. ஃபோன் அடிக்குது.
இந்தா. அவ்வளவுதானே? என்ன வேற எதுவும் எடுக்கணுமா?
அவ்வளோதான் அவ்வளோதான், இது போதும். இதுக்குள்ளே இவ்வளோதான் கட்ட முடியும். இது மட்டும் இந்த சரடு எடுத்து கட்டிடுங்க. இந்த ஃபோன் அடிக்குது, யாருன்னு பேசுகிறேன்.
சரடி எங்கிட்டு கிடக்குன்னு தெரியலையே.
ஹலோ ஐயா, துரை, எப்படியா இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்னப்பா பண்றீங்க? பேரண்டி என்ன பண்றான்?
அதெல்லாம் இருக்கட்டும், முதல்ல அங்க என்ன நடந்துட்டு இருக்கு? இந்த ஏத்த வீட்டுல தங்கம் ஃபோன் பண்ணி சொல்லிட்டு இருக்காங்க. அங்க யார் யார் வீட்டுக்குள்ள விடுறீங்களாமா? நான் பாத்திரம் பண்டத்துல குடுக்குறீங்களாமா? உங்களால கம்முனே இருக்க முடியாதா?
என்னப்பா என்னாச்சு?
வீட்டுல டாக்குமெண்ட் நகை பணம்னு எல்லாம் இருக்குதுமா. நீங்க பாட்டுங்க அவங்கள இவங்கள வீட்டுக்குள்ள விட்டுட்டு ஏதாவது ஒண்ணு காணாம போச்சுன்னா என்ன பண்றது? இதுல வேற வீட்டுல இருக்க ஜாமான் எல்லாம் எடுத்து யாருக்கோ கொடுத்துட்டு இருக்கீங்களா?
இல்லப்பா, அந்த எத்த வீட்டுக்கார இருந்தால சந்தோஷ், அந்த பையனுக்கு தான்ப்பா கொடுக்குறோம்.
வயசான காலத்துல சும்மா இருங்கம்மா. அதை இதுன்னு பண்ணி வினைய இழுத்து விடாதீங்க. இருக்கிற பணம் நகை ஏதாவது ஒண்ணு காணாம போச்சுன்னா என்ன பண்றது? யார்கிட்ட போய் கேக்குறது? சும்மா இந்த கை இந்த மாத்திரை வேலை இந்த குடுக்கற வேலை இதெல்லாம் தேவையே இல்லை. நமக்கு ஒண்ணு யாருங்க வந்து செய்ய போறது கிடையாது. சும்மா கம்முன்னு இருங்க, தேவையில்லாத வேலை பார்க்காம.
ஆ ஆ சரிப்பா. ஆ சரி. ஐயோ, அவர் வேற பின்னாடி நிற்கிறாரு. ஏதாவது ஒன்று சொல்லி சமாளிப்போம்.
சரியா சரியா. ஆ ஆ, நான் கொடுத்துக்கிறேன். நீ புது பாத்திரமா வாங்கி கொடுக்குறியா? சரிப்பா. ஆ பழசெல்லாம் கொடுத்துடலான்னு பார்த்தேன். சரியா சரியா. இதனால என்ன இருக்குது? புதுசு வாங்கி கொடுத்தாலும் அவங்களுக்கு பிரயோஜனமா இருக்கும். ஆ, ஆமாப்பா. ஆ வீட்டில் சம்மந்தியம்மா சம்மந்தியெல்லாம் கேட்டேன்னு சொல்லியா? ஆ பேரண்டியை பார்த்துக்கங்க. ஆ நேர நேரத்துக்கு சாப்பிடுங்கப்பா, சாப்பிடாமலாம் இருக்காம. ஆ சரி சரி சரி. ஆ வைக்கவா? ஆ சரிப்பா.
என்ன என்ன சொன்னான் அவன் பையன்?
ம் அதாங்க பழைய பாத்திரம் எல்லாம் கொடுக்குறேன்னு சொல்லவும் அவன் வந்துட்டு எதுக்குமா பழைய பாத்திரம்லாம் கொடுக்குற, புதுசாக வாழ்க்கையை தொடங்க போகிறவங்களுக்கு நான் வந்து புது பாத்திரம் வாங்கி கொடுத்துக்கிறேன் அப்படின்னா. நானும் சரியா சரியா அப்படின்ட்டேன்.
ஓ சரி சரி.
சரி இதெல்லாம் எடுத்து மேலேயே வச்சிருவோம்.
இப்பெல்லாம் மேலே ஏற முடியாதுமா, நாளைக்கு வச்சுக்கலாம்.
ஆ சரிங்க. சரி அப்போ ஒரு மூலையில் வைங்க. நான் இந்த அமுதா வீடு வரைக்கும் போயிட்டு வரேன்.
இந்நேரத்தில் அமுதா வீடு அங்கெல்லாம் சாப்பிட்டுட்டு படுத்திருப்பாங்க.
அட இல்லைங்க, சும்மா போயிட்டு வரேன்.
சரி சரி, போயிட்டு வா.
ம் சரி. இவளுக்கு நான் என்ன பாவம் பண்ணுனேன், எப்படி போய் போட்டு கொடுத்துருக்கா பாரு என் பையன்கிட்ட. அப்பா மண்டை பல பலன்னு இருக்கு, பால் வேற உருண்டையா இருக்கு. ஒரு போடு போட வேண்டியதான் சைடுல.
டேய் வெள்ள போனே.
தெரியாம போட்டுருச்சுப்பா, தெரியாம.
டேய் உனக்கு நல்லதுல பாத்துக்க.
அஜய்ய ஒரு நாடகம் பார்க்கல வால் வால்னு கத்திக்கிட்டு இருப்பீங்க. வாய் மூடிட்டு இருக்கடா.
ஏடி அடுத்தடி என்ன அடிச்சான்?
பால்ல தானே அடிச்சான், உருட்டை கட்டையமா எடுத்து மாட்டே போன காமனி ஏரியா.
என்னதான் அந்த பொண்டாட்டி மாருங்களுக்கு பிடிச்சதெல்லாம் செய்யி, என்னதான் நம்ம செஞ்சாலும் நம்மள மதிக்கிறாங்களா?
அமுதா, யோ பத்திரகாளி அக்கா வராங்க போல இருக்கு, முதல்ல எந்திரி.
பொண்டாட்டி மடியில கூட படுக்க கூடாதா?
ஆளு வராங்க, எந்திரி.
என்ன கொடுமையா இருக்கு, மடியில கூட படுக்க விட மாட்டேங்கிறாளேப்பா.
வாங்கக்கா உட்காருங்க, காபி சாப்பிடுவீங்க. அமுதா, இந்த தங்கத்துக்கு எம்புட்டு திமிரு தெரியுமா? நான் அவங்களெல்லாம் வீட்டுக்குள்ள விட்டுருந்தேன்ல, பாத்திரம் மண்டெல்லாம் கொடுக்குறேன்னு சொன்னேன்ல, நம்ம பேசுறத ஒட்டி கேட்டுக்கிட்டு வீட்டுக்கு என் பையனுக்கு அங்கே போனை போட்டு சொல்லியிருக்காமா நான் இப்படி பண்றேன்னு. பையன் ஃபோன் பண்ணி என்ன அந்த திட்டு திட்டுறான்.
ஆத்தி, அந்த முண்டாச மண்டை இந்த வேலையெல்லாம் பார்க்கறாளா?
ஆமாம்மா, வீட்டுக்கார் வேற இருந்தாரு. மேலேருந்து பரன்லேருந்து அந்த பாத்திரம் எல்லாம் கொஞ்சம் இருந்துச்சு, எடுத்து கொடுப்போன்னு எடுத்து வச்சுக்கிட்டு இருந்தோம். அந்த நேரம் பார்த்து கூப்பிட்டான். அந்த பேச்சு பேசுறாமா, எனக்கு சங்கடமா போச்சு. வயசான காலத்துல உங்களுக்குலாம் கம்முன்னு இருக்க முடியல அப்படி இப்படின்னு பேசுறான். எனக்கு அவ்வளோ இதா போச்சும்மா.
சரி சரி, நீங்க எதுக்கு அலறீங்க, விடுங்கக்கா. அடுத்தவ வீட்டிலலாம் நிம்மதி இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவ பண்ணிக்கிட்டு இருக்கா ஒவ்வொன்றையும். பாருங்க, ஒரு நாள் இல்லை ஒரு நாள் அடுத்தவங்களுக்கு பண்ற பாவமெல்லாம் சுத்தி சுத்தி அடிக்கும். அன்னைக்கு பார்த்துக்கலாம், விடுங்கக்கா. நீங்க எதுக்கு அலறீங்க?
இல்லம்மா, வேணும்னு குடும்பத்துல பிரச்சனையே பண்ணி விடுறாளே, இதெல்லாம் நல்லாவா இருக்குது? நம்ம என்ன அவங்க குடும்பத்துல போய் இந்த மாதிரி ஏதோ ஒரு வேலையை பார்க்கிறோம்? நம்ம உண்டு நம்ம வேலை உண்டு தானமா இருக்கோம்.
அண்ணன் சொல்றேன்லக்கா, அவளை பார்க்கும்போதெல்லாம் எனக்கு வயிறு எரியறதுக்கு காரணமே அதுதானே.
விடுங்க, அவளா ஒரு ஆளுன்னு நீங்க அழுதுட்டு இருக்கீங்க.
பாருமா, என் குடும்பத்துல பிரச்சனை பண்ணி ஏதாவது ஒண்ணு ஆயிருந்துச்சுன்னு வச்சுக்கவே, நான் அவளை உண்டுன்னு ஆக்கியிருப்பேன்.
என்ன?